அபிஷேகம் பண்ண போறோம். பண்ணலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் டீ காஃபிலாம் குடிச்சிட்டு வாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அனுசரிச்சு உட்கார்ந்துருங்க, எல்லாம் நல்லா இருக்கும். ஒரு சந்தோஷமா இருந்துச்சு இன்னைக்கு எனக்கு. எப்படின்னா நம்ம வருடாபிஷேகத்துக்கு வந்து 1130 பால் குடம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா ஒரு 900 இருக்க ஆரம்பிச்சு. இருந்தாலும் நீங்க 15 நாள் டிஃபன் கூட ஆகல நமக்கு. நம்ம வருடாபிஷேகம் கொடுத்த பள்ளிகளுக்கு 15 நாள் டிஃபன் கூட கிடையாது. சாயங்காலம் வந்து அக்னி சட்டி இருக்குது. 1475 இப்போ வரைக்கும் பேர் கொடுத்துருக்கீங்க, இன்னும் கொடுத்துட்டு இருக்கீங்க. 1500 அக்னி சட்டி தாண்டும். ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. இதே போல நீங்க எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும். எனக்கு என்ன உங்கள்ட்ட எதிர்பார்க்கேன்னா ஒற்றுமை. யாருக்கு எந்த சந்தோஷமா இருந்துச்சு உங்களை பார்க்கும் பொழுது. யாருக்கு எந்த இடையூறு இல்லாம இருந்தா சந்தோஷமா இருக்கு. நீங்க கடைசி வரைக்கும் நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். வருவீங்களா? சாயங்காலம் அக்னி சட்டி நம்ம கரெக்டா 4 மணிக்கு நம்ம எடுக்க போறோம். இப்போ உங்களுக்கு நான் காப்பி குடிச்சிருந்தேன். நான் வருடாபிஷேகத்துக்கு உங்களுக்கு நான் காப்பி குடிச்ச வேளையில ஒரு வித்தியாசம் இருந்தது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சக்தி இருந்தது. உங்க எல்லாருக்குள்ளயுமே மிகப்பெரிய ஒரு சக்தி. ஏன்னா அம்மா காப்பு கட்டி விரதம் இருக்கிறாங்க. அம்மா காப்பு கட்டி விரதம் இருக்காங்க, நீங்களும் அது மாதிரி விரதம் இருக்கீங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா முழுமையா புரிஞ்சுக்கோங்க. ஒரு சாதாரண ஒரு இயல்பான ஒரு இடத்துல வந்து இவ்வளவு மக்கள் கூட முடியாது, இவ்வளவு நேர்த்திக்கடன்கள் வர முடியாது. அப்ப நமக்கு இவ்வளவு நேர்த்திக்கடனும் இவ்வளவு உண்மையாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாம வாரீங்கன்னா நீங்க வாரீங்களா? உங்களை அவள் வரவழைக்கிறாளா? வரவழைக்கிறா? அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த எல்லையில வந்து மிகப்பெரிய சக்தியாக அன்னை முப்பெரும் தேவி பவானி அம்மாள் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட நான் ஒரே விஷயம் சொல்றேன். உங்களை உங்க குடும்பத்தை என்கிட்ட நம்பி ஒப்படைங்க. ஒப்படைத்தல்னு ஒண்ணு இருக்குது, கேட்கறது ஒண்ணு இருக்குது, எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி இருக்குது. கேட்கறதுங்கிறது வேற, இது நடக்குமா? புரியுதா? கேட்கறது. அதுக்கப்புறம் எனக்கு இதை நடத்தி கொடுங்கன்னு சொல்றது ஒரு விதம் இருக்குது. எது ஆனாலும் நீங்க தாங்கிறது ஒரு விதம் இருக்குது. முதல்ல உங்களை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்க. இப்ப நிறைய பேர் ஒப்படைச்சிருக்கீங்க, எல்லாரையுமே சொல்ல முடியும். ஒப்படைச்சிருக்கீங்க. உங்களை எப்படி வழி நடத்தி வர அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல என்கிட்ட உங்களை ஒப்படைச்சு பாருங்க. அதுக்கு நீங்க முதல்ல தகுதியானவர்களாக மாறுங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் பிரகாசமா இருக்கும். வாழ்க்கையில என்ன நினைச்சீங்க? தினமும் எழுந்து குளிச்சுட்டு ஒரு சாப்பிட்டுட்டு ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வருமானத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொந்த சந்தோஷத்துக்காக கொஞ்சம் அப்படியே நாலு இடத்துக்கு போயிட்டு சுற்றுலா பயணங்கள் போயிட்டு பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்து, இதான் வாழ்க்கை.
கிடையாது வாழ்க்கை. இப்படிதான் நீங்க எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. கடவுள்கிட்ட போயிட்டு இது எனக்கு கொடுக்குறியா, கடவுளை ஒரு வேலைக்காரியா வேலைக்காரனா பாக்குறேன், எனக்கு இதை கொடு. கடவுள் என்பவர் நமக்குள்ளே இருக்கிறார் என்பதை தான் நம்ம உணரணும். அப்ப நீங்க கேட்கலாம், நமக்குள்ளே இருக்கிறவர் ஏன் இங்க வரணும்? நீங்க கடவுள் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்களா, பெத்த தாய் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்களா? பெத்த தாய் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க. உங்க எல்லாத்தையும் அரவணைச்சு இங்க நம்ம எல்லா ஜாதியும் இருக்கோம், எல்லா மதமும் இருக்கும். கிறிஸ்டின் இருக்கீங்க, இதுல முஸ்லிம்ஸ் இருக்கீங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் இருந்தீங்க, இப்ப இந்து ஆயிட்டீங்க. ஏன்னா நீங்க வந்தீங்க, முத முத என்கிட்ட வரும்போது இவன் என்ன சாமியார் என்ன சொல்றான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நீங்க வந்தீங்க. அப்ப அது நாத்திகன் வந்தீங்க, அம்மா அம்மா சொன்னாங்க, அதுக்கப்புறம் இது நடக்கும்னாங்க. இப்ப நீங்க என்ன ஆயிட்டீங்க? இந்து ஆயிட்டீங்க. அப்போ இதுக்கு எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு சொல்றோம், ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு நீங்க போயிடாதீங்க. உங்ககிட்ட நான் 3 விஷயத்தை இந்த இடத்துல நான் முழுக்க சொல்ல விரும்புறேன். முதல்ல உங்களுக்கு சந்தோஷம், துன்பம் இப்படி ரெண்டு இருக்கு இல்லையா? இத அனுபவிக்கிறதுக்கு உங்க உடம்பு தேவை. இதை முதல்ல யோசிச்சுக்கோங்க. சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கும் உங்க உடம்பு தேவை, துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கும் உங்க உடம்பு தான் தேவை. இப்ப இந்த சந்தோஷம் துன்பம் இதை அனுபவிக்கிறதுக்கு உடம்பு தேவை. ஆனா இது சந்தோஷம் தானா இது துன்பம் தானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எது தேவை? உணர்ச்சிகள், அறிவு தேவை. அப்போ உடம்பை தாண்டி அறிவுக்கு இங்க பவர் அதிகமா உண்டு, சிந்திக்கணும். அப்ப உடம்பை தாண்டி என்ன தேவை? சிந்திக்கணும். எப்ப இது வந்து இப்போ ஒரு பைத்தியக்காரன் ரோட்ல போயிட்டு இருக்கிறாரு, அவருக்கு வந்து எது சந்தோஷம்னு தெரியும்? அவருக்கு ஒரு தட்டுல சாப்பாடு வச்சு சோறு எல்லாம் குழம்பெல்லாம் வச்சுட்டு இந்த சாப்பிடுன்னு சொன்னா அவர் சாப்பிடுவாரா? நம்ம கொடுக்குறது தூக்கி எறிஞ்சிட்டு சாக்கடையில இருந்து சாப்பிடுவார். அப்ப அவர் அறிவற்றவர். அப்ப இந்த உடம்பை தாண்டி, இந்த சந்தோஷம் இன்பத்தை தாண்டி நமக்கு அறிவுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ நல்லது அனுபவிக்கிறதுக்கும் இந்த உடம்பு தான், துன்பத்தை அனுபவிக்கிறது இந்த உடம்பு தான். இப்ப நீங்க உடம்பை பேணணுமா, சந்தோஷத்தை வர வைக்கணுமா? முதல்ல உடம்பை பேணணும். அதை முதல்ல சிந்திச்சுக்கோங்க. இங்க நான் உங்ககிட்ட கேட்கறது எல்லாருக்கிட்டையும் அதுதான். நீங்க எதையோ ஒண்ணு தேடி ஓடுறீங்க. எனக்கு பணம் காசு அதெல்லாம் தேடாதீங்க, அது தானா வரும் தானா போகும். 10 வருஷத்துக்கு முன்ன கேட்கணும். இதே ஊருக்குள்ள நான் அனாதை தான். நான் எங்க இடத்துலனாலும் எப்பனாலும் உங்ககிட்ட ஓப்பனா பேசியிருக்க பழக்கம் உண்டு. நான் அனாதை தான். நான் தான் இந்த எல்லைக்கு வந்தேன். ஜனங்களை நம்பினேன், ஃப்ரெண்ட்ஸை நம்பினேன், உறவுகளை நம்பினேன். ஆனா அவங்க எல்லாருமே மானிட புத்தியை காமிச்சாங்க. மனிதன் இப்படித்தாங்கிற ஒரு புத்தியை காமிச்சாங்க. அதுக்கு அடுத்துதான் நான் வந்துட்டு குருவின் அருளால் இறையை கைப்பற்றினேன், இறையின் காலில் விழுந்தேன், இறையை பற்றி கொண்டேன். எனக்கு நீ மட்டும்தான் சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டு நீ மட்டும்தான் அடைக்கலமானேன். இப்ப பாரு, நான் நட்டெடுத்த மகாராஷ்டிரங்கிற பேரை வச்சிருக்காங்க. அப்போ இறைவனை நீங்க யாரும் கெட்டு போக முடியாது. நம்புங்க, கேட்காதீங்க. கடவுள்கிட்ட எனக்கு இது வேணும் அது வேணும். உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும், உங்க மனசு ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப இன்பமும் துன்பத்தையும் அனுபவிக்கிறது நம்மளோட உடம்பு. நீங்க சந்தோஷத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கீங்க. இந்த அழகு எத்தனை வருஷத்துக்கு இருக்கணும்? இந்த காமம் எத்தனை வருஷத்துக்கு இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. அழகு காமமும் நம்மளை விட்டு கடந்து போயிடும். இந்த உடலும் சோர்ந்து போயிடும். ஆனா இந்த ஜீவன் மட்டும் அப்படியே இருக்கும். என்னைக்கு இந்த உடம்பை விட்டு இந்த ஜீவன் வெளியில போகுதோ அன்னைக்கு நீ செய்த பாவமும் புண்ணியமும் தான் உன் பின்னாடி ஓடி வரும். அப்ப உடம்பு அழிஞ்சிருது, எல்லாம் போயிடுது. இந்த உயிர் மட்டும் தனியா வரும்போது நீ செய்த புண்ணியமும் நல்லது மட்டும்தான் உன் கூட வரப்போகுது, கெட்டது வந்து. அப்ப இந்த நல்லதையும் கெட்டதையும் இப்பவே நம்ம செஞ்சுக்கலாம்ல. நம்ம நல்லது எது கெட்டது எது நம்ம பார்த்து நடக்கலாம்ல. அம்மா உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், உங்க கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டு இருக்காங்க. 8 நாள் விரதம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி எங்களால் ஆரோக்கியமா இருக்க முடியுது? உங்ககிட்ட தொடர்ச்சியாக வாக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முந்தானத்து அருள்வாக்கு விட்டீங்களா? போன செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டி விட்டீங்களா? காலையில இருந்து நைட் வரைக்கும் 3 நாள் அருள்வாக்கு, மீதி நாள் உங்க கூட. அப்ப இந்த அருள்வாக்கு இதெல்லாம் எதுக்காக சம்பாதிக்கிறதுக்கா? நிறைய பேருக்கு அப்படித்தான் தெரியும். சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கலாம், நான் சேர்த்த சொத்து, நான் சம்பாதிச்ச சம்பாத்தியம் எல்லாமே என் ஜீவனான நீங்க மட்டும்தான். உங்களை தான் நான் சொத்தா நினைக்கிறேன். ஒரு விஷயம் நல்லா நினைச்சு பாருங்க. அம்மா இங்க இருந்து பால்குடம் தூக்கி உங்க முன்னாடி வாரேன், உங்களை முன்னாடி வாரேன். ஆனா நீங்க இந்த எல்லைக்கு வரும்போது நான் உங்க பின்னாடி தானே வாரேன். யோசிச்சு பாருங்க. தாயானவள் முதலில் இருக்கணும், ஈன்றெடுத்ததுக்கு அப்புறம் பிள்ளைகளை வழிநடத்தி பின்னிருப்பவா அவள் தான் தாய். நான் தானே வாரேன். யோசிச்சு பாருங்க. முதல்ல உங்களை எல்லாத்துக்கும் முன் போய் கடைசி உங்களை கரை சேர்த்து எல்லைக்கு கொண்டு வருவேன். நான் உங்க பின்னாடி வந்துட்டேன். என் குழந்தைகள் எல்லாம் வந்துட்டீங்களா? என் பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? அம்மா அங்க அவ்வளவு கூட்டத்துல நின்னாங்க. அம்மாவுக்கு இங்க பறிகொடுக்கும், எல்லாரும் வேகமா போங்க. நம்ம என்ன பண்ண ஆசைப்படல, எவ்வளவோ ஆசைப்படலாம். இப்போ அம்மா கிட்ட நீங்க இப்ப சொன்னாங்கன்னா நீங்க எவ்வளவோ பேர் கொடுத்துருக்கீங்க, என்னென்னமோ செஞ்சிருக்கீங்க. இப்ப நீங்க 2 செண்டா 200 பேர் சண்டா நிப்பாட்டிங்கன்னா நீங்க வந்து நிப்பாட்டுவீங்க. பாட்டு கட்சி வைங்க, ஆடல் பாடல் வைங்க, என்ன நிகழ்ச்சினாலும் நீங்க செய்வீங்க. எனக்கு அது முக்கியம் இல்லை, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, உங்களோட ஆரோக்கியம் மட்டும்தான் முக்கியம். உங்களை நான் எப்பொழுதுமே நல்லபடியா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க என்கிட்ட உங்களை ஒப்படைங்க. ஒப்படைச்சு இந்த சேனல் இருக்கிற 5D channel எனக்கு நல்ல பிள்ளையாயிட்டார். இதோட 4வது வருஷம் வந்துட்டு இருக்காரு நினைக்கிறேன். இவர் என்கிட்ட அடிக்கடி என்கிட்ட பேச முடியாது, யார்ட்டையும் எனக்கு ட்ரை பண்ண முடியாது, அப்படியே ட்ரை பண்ணாலும் பேச முடியாது. பாலாட்ட பேசுவார். நம்ம அம்மா என் பேர்பட்ட அம்மா, நான் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கேன், எத்தனையோ சேனல் போயிருக்கேன். ஒண்ணு இல்லாதவங்களாம் வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டு அவன் கோயிலை பெருசாக்குறான். நம்ம பெத்த தாய், நம்ம தாய் போய் எவ்வளவு அதிசயங்கள் பண்றா ஆக்குறா. நம்ம அம்மாவை தனியா கூப்பிட்டு வச்சு நம்ம வீடியோ பேட்டி எடுக்கணும். ஒவ்வொரு மக்களையும் வச்சு பேட்டி எடுத்து நம்ம கோயிலை பெருசாக்கணும். சொன்னாரா சொல்லலையா? சொன்னீங்களா இல்லையா? அப்ப நான் பாலாட்ட என்ன தெரியுமா சொன்னேன்? ஒவ்வொருத்தங்களும் உணர்ந்து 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 இந்த எல்லைக்கு இந்த தாயை தேடி வரட்டும். நான் விளம்பரத்துக்காக நான் வாழ விரும்பல. எனக்கு விளம்பரம் வேண்டாம். எனக்கு நீங்கள் போதும், எனக்கு இந்த சொத்து போதும். இன்னும் இங்க உண்மை இருக்கிறது. கண்டிப்பாக நீங்க உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும். அதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன். நீங்க எப்பொழுதுமே என்னோட தங்கங்கள் செல்வங்களாக இருங்க. அம்மா உங்களை இந்த பால் குடத்துல அம்மா ரொம்ப ஆனந்தமா இருக்கிறார். அம்மா கரகத்தை தூக்கி வந்து வச்சிருக்கோம். நீங்க நல்லா பாருங்க. அம்மாவோட கரகம் முதல்ல பாத்தீங்கன்னா இங்க இருந்துச்சு, அந்த கண் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, பவானியோட கண் அந்த அளவுக்கு இருந்தது. இப்ப சாயங்காலம் அக்னி சட்டி பிரம்மாண்டமா வரப்போகுது. சாயங்காலம் அக்னி சட்டி வந்து பாத்தீங்கன்னா 1000 சொல்லவே முடியல. என்ன சரி, நான் தப்பா சொல்லிடக்கூடாது. அவ்வளவு 1400 இருந்துச்சு, இப்ப மறந்து போச்சு. 1400 தாண்டிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது பிரம்மாண்டமா வரப்போகுது அக்னி சட்டி. அடுத்த வருஷம் அழகு குத்துறதுங்கிறது செப்பரேட்டா வைக்க போறோம். ஏன்னா எல்லாமே ஒண்ணா. இப்ப அழகு குத்துறவங்க நிறைய பேர் பேரை ரிஜெக்ட் பண்ணிருக்கோம், வேண்டாம். ஏன்னா அக்னி சட்டிக்கு இப்ப எல்லா தெருக்கள் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கிறதுனால இந்த வருஷம் கொஞ்சோண்டு அக்னி இந்த அழகு குத்திடுவோம், அதுவும் 50 தாண்டி இருக்கும். ஆனா அடுத்த வருஷம் இந்த நிகழ்ச்சியை தனியா வைக்க போறோம். தனியா வச்சுட்டு ஒரு சிறப்பா வைப்போம். நீங்க என்னோட குழந்தைங்க. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், எல்லாரும் வர்றீங்க, இந்த கோவிலுக்கு வர்றீங்க, புதுசா வர்றீங்க, பழசா வர்றீங்க, இதெல்லாம் அம்மா சொத்தா, இதெல்லாம் அம்மா வீடா, இதெல்லாம் அம்மா தெருவான்னு கேட்பீங்க. அம்மா தெரு இல்லைங்க, உங்க தெருங்க. இது எல்லாம் உங்களுக்காக. இப்ப இந்த திருவிழா வந்திருக்கேன், என் பிள்ளைங்க வந்திருக்கீங்க, எல்லாம் அம்மா தெருவில் தானே இருக்கீங்க. அடுத்தவங்க வீட்டு வாசல்ல ஒரு நாள் ஒரு மணி நேரம் உங்களால உட்கார முடியுமா? இல்ல உட்கார வைக்க அனுமதிப்பாங்களா? அப்போ இவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கேன்னா இது எதுக்காக செய்யறேன்? என் செல்வங்கள் நீங்க வந்தீங்கன்னா சந்தோஷமா குளிச்சு மகிழ்ந்து சாப்பிட்டு மகிழ்ச்சி. இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, உங்க எல்லாத்துக்கும் அன்னதானம் ஏற்பாடு பண்ணிருக்கேன். இந்த அன்னதான ஏற்பாடு உங்களுக்கு பண்ணிருக்கேன்னு சொல்றத காட்டிலும் உங்களுக்காக நான் இந்த காலை உணவு நானே செய்து வச்சிருக்கேன், நானே சமைச்சு வச்சிருக்கேன். யார் செய்வா? ஏற்பாடு இந்த சமையல்காரங்க வந்திருக்காங்க, எல்லாம் அண்ணாச்சி தலைவர் எல்லாரும் சொன்னாங்க, சமையல்காரங்க வந்திருக்காங்க, அவங்க பார்க்கட்டுமா? என்னதான் இருந்தாலும் ஒரு பிள்ளைக்கு தாய் உணவு செஞ்சு கொடுக்கிற ஒரு திருப்தி கிடைக்குமா? என் பிள்ளைங்களுக்கு நான் காலை உணவு நான் செய்வேன். நேற்றே அவ்வளவு கஷ்டப்பட்டு 7 பை அரிசி பொங்கி புளி அதெல்லாம் கரைச்சிட்டு அதெல்லாம் இது அதெல்லாம் செய்து நான் உங்களுக்கு எப்படி செஞ்சிருக்கேன் தெரியாது. ஆனா என் அன்பை காட்டி அக்கறை காட்டி உங்களுக்கு செஞ்சிருக்கேன். எல்லாரும் போய் சாப்பிடணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எனக்கு உங்களை பார்க்கும்போது மிக மகிழ்ச்சி. காவல்துறை வந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் மறுபடியும் சொல்றேன், மைக்ல சொல்றேன், லிஸ்ட் போய் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல 1000 அக்னி சட்டி. ஆனா 1000 அக்னி சட்டி கிடையாது, அதை தாண்டி இப்பவே பாத்தீங்க எப்படி இருக்கீங்க, சாயங்காலம் இன்னும் பிரம்மாண்டம் இருப்பீங்க. ஒரு பேருக்கு 1000 போட்டாச்சு. அப்ப இன்ஸ்பெக்டர் புதுசு கேட்கிறாரு, 1000 அக்னி சட்டியா, எவ்வளவு டிராபிக் ஆகும்? உள்ள நம்ம காவல்துறை நண்பர்கள் நிறைய இருக்காங்க நம்ம கோயில் சார்பாக, இருந்தாலும் அவர் கேட்கிறார். அப்ப அங்க இருந்த ஒரு காவல்துறை ஒருத்தரை கூப்பிடுறாரு, என்னப்பா என்னாச்சு? அந்த அவர் சொன்ன அந்த சார் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சார் 1000 இல்லை சார், அந்த 5000 அக்னி சட்டி நமக்கு அங்க ஒரு வேலையும் தருவார். அந்த கோயில் அவ்வளவு புண்ணியம் உங்க பெருமை வந்தாங்கன்னா உங்க தாய்ங்கிறது பூமி என் பிள்ளைங்களுக்கு இந்த ஒழுக்கம் ஒண்ணு போதும். ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளை சேர்த்து கொடுத்த சொத்து ஒழுக்கம். இந்த தாய்க்கு நீங்க ஒழுக்கத்தை சேர்த்து கொடுத்துருக்கீங்க. ஒழுக்கமா உங்களை வளர்த்திருக்கேன், ஒழுக்கமா உங்களை பார்த்திருக்கேன். அதுதான் இந்த ஆதாரத்துக்கு சந்தோஷம். இந்த ஒழுக்கத்தோட இன்னும் நான் உங்களை மறுபடியும் சொல்றேன், என் சொந்தம் இங்க யாரும் கிடையாது, என் உறவுகள் இங்க யாரும் கிடையாது. எல்லாரும் இருக்காங்க, ரெண்டு கல்யாணம் வீட்டுக்கு இருப்பாங்க. ஆனா இங்க எல்லாம் என் சொந்தமான உங்களை வச்சுதான் நான் வழி நடத்துறேன். நீங்க தான் இந்த திருவிழாவை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சாயங்காலம் எல்லாம் நல்லா இருக்கணும். உங்களை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கிறேன், உங்க கூடவே இருக்கிறேன். என் தியாகம் உங்களை வாழ வைக்கும், வளர வைக்கும். அம்மா பார்த்துட்டே இருங்க, நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்க எல்லாரும் சாப்பிட போங்க, எல்லாரும் வச்சு கொடுப்பாங்க. வேஸ்ட் ஆகாதீங்க. உணவுங்கிறது சாதாரண விஷயங்கள் கிடையாது, அது வேஸ்ட் ஆகாதீங்க. நைட்டு வந்து அட்லீஸ்ட் நீங்க எல்லாரும் இருந்து சோர்ந்து போய் உட்காந்துறாதீங்க. ஒரு மணி நேரம், ஒரு 1.5 மணி நேரம் கொஞ்சம் மறுபடியும் ஒரு புத்துணர்ச்சியா இருந்து பந்தி பரிமாற வேண்டும். எல்லாருக்கும் சாப்பாடு வந்த ஒருத்தங்க கூட பசியோட படுத்துடக்கூடாது. ஐயா யாகத்துக்கு வந்தார், என்ன சொன்னாரு? பவானி அம்மன் கோவில்ல 2 மணிக்கு வந்து கதவை தட்டி என்னன்னு கேட்டா பசிக்குதுன்னு சொன்னா நீங்க சோறு கொடுப்பாங்க. உண்மையா பொய்யா? சாப்பிட்டீங்களா இல்லையா? நீங்க என்னன்னு கேட்கணும். ஏதோ ஒரு சோறு, ஏதோ ஒரு சாப்பாடு, உங்களுக்கு ருசியா இருக்கிற என்னமோ, நான் சாப்பிட்டு போறேன் சார். அப்படிப்பட்ட உணவுகள் நீங்க கொடுக்கப்படுது. நைட்டு நீங்க அன்னதானத்தை நீங்க எல்லாருமே நல்லபடியா பார்த்துக்கொள்ளணும். அம்மா வந்து விரதம் இருக்காங்க, நைட்டு சாம கூட இருக்கு, இன்னும் விரதம் பயங்கரமா இருக்கும். அதனால நீங்க எல்லாருமே இப்ப கூட அம்மா கால் இறங்கி தண்ணி குடிச்சாங்களா? கரகத்தை போய் தண்ணி குடிச்சாங்களா? குடிச்சாங்களா? பாத்தீங்களா? அப்ப பாத்துக்கோங்க, எவ்வளவு விரதங்களை அவங்க அங்க தலையை வீட்டுல கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சது தீர்த்தம், அவ்வளவுதான். இந்த விரதத்தை எவ்வளவு தூரம் நான் உங்களுக்காக உருவாக்கி இருக்கேன்னு பாத்துக்கோங்க. என்னோட விரதம் முழுக்க முழுக்க நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இந்த பூமி சுகமா நோய் இல்லாம, என் தங்கங்கள் நீங்க நோய் இல்லாம, இந்த பாருங்க பிள்ளை குட்டி பேர் இருக்கிறதுக்காண்டி கையில தாங்கி நிக்கிறாங்க. எனக்கு இதுக்கு மேல வேற என்னங்க, ஆயிரக்கணக்கான பேர் போறீங்க கோயிலுக்கு. பவானி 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 எத்தனை மக்கள் இன்னும் பேர் போறேன். 1900 பேருக்கு மேல குழந்தை கொடுத்தாச்சு. எத்தனையோ பேர் கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு. எண்ணிக்கைலாம் கிடையாது, கல்யாணம் காட்சி இதெல்லாம் எண்ணிக்கை கிடையாது. வாழாதவங்களை வாழ வச்சாச்சு, கஷ்டத்துல இருந்தவங்களை கரை சேர்த்தாச்சு. ஆமா, அதனால நீங்க எல்லாருமே இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இப்ப நீங்க சாப்பிடுறதுக்கு ஒரு குரூப் வெளியில இருந்தா வச்சு கொடுக்க சொல்லுங்களேன். ஒரு குரூப் சந்தோஷமா சாப்பிடுங்க. பசங்க எல்லாருமே நம்ம கோயில் பசங்க பாவம் நாகமா குடும்பம் எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு இருக்காங்களா, வேஸ்டா வச்சிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமானாலும் எல்லாரும் கேட்டா வைங்க. இப்போ வந்துட்டு நீங்க எல்லாருமே இப்ப அபிஷேகம் நடக்க போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு அலங்காரம் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். உங்களுக்கு இந்த கூட்டத்துல வந்து நான் நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு சரசரன்னு சொல்லிடுறேன். அலங்காரத்துக்காக நம்ம சங்கரன் கோவில இருந்து சங்கரபாண்டியில உங்களோட உறவுகள் ஒருத்தர் வந்து வந்திருந்தாங்க. அவங்க தான் நமக்கு அலங்காரத்துக்கு பணம் கொடுத்திருந்தாங்க.
பண்ணணும். அம்மா என்ன பண்ணிட்டா தெரியுமா? அலங்காரம் உன் கைப்படணும், உன்னோட கைப்படணும். எனக்கு யாரோட அலங்காரமும் வேண்டாம், யாரையும் நீ தொடக்கூடாது. அப்பா அம்மாட்ட சொல்லி மக்கள்கிட்ட சொல்றேன், திருவிழா உனக்கு உன்னை டிஃப்ரெண்டா வச்சா அழகா இருப்பேன். போறாங்க கேட்கறா, நான் இயல்பாவே அழகு, இந்த அழகுக்கு மிஞ்சியது ஒண்ணுமே இல்லை. இயல்பான அழகு இதுவே எனக்கு போதும். எல்லா மக்கள்கிட்டையும் கேளு, இல்லம்மா சந்தனக்காப்பு வேணும், ஒவ்வொரு அலங்காரத்துலயும் எங்களுக்கு திருவிழாக்கு வேணும் அவங்க சொல்லட்டும், நான் பாத்துக்கிறேன். ஆனா நான் இயல்பா இருக்கிற அழகோட அவங்க கொடுக்குற அழகு ஒண்ணு அவ்வளவு இது கிடையாது. மாவை பிசைஞ்சு, கண்ணை மறைச்சு, என் மூக்கை மறைச்சு, என் பிள்ளைகளை என்னால நல்லா பார்க்க முடியலன்னு சொல்லி அம்மா நேற்றும் அது கொடுக்க அனுமதிக்கல, முந்தானத்து முந்தினாத்து அனுமதிக்கல. அப்ப அம்மா எவ்வளவு தத்துவமா அங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதுதான் நம் பவானி அம்மா, இதுவே அன்பு குழந்தைகள். ரொம்ப அம்மாவை சந்தோஷப்படுறாங்க, மகிழ்ச்சியாக. நீங்களும் நிறைவாக வாழுங்க. உங்களால வரி கொடுக்க முடிஞ்சவங்கள வரி கொடுங்க, டொனேஷன் பண்ண முடிஞ்சவங்க டொனேஷன் பண்ணுங்க. நிறைய செலவு திருவிழானா உங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாது. திருவிழாவுக்கு நிறைய செலவுகள் ஆகும். பயப்படலாம் வேண்டாம். நீங்க நினைக்கிறதெல்லாம் முடியுது. அக்கம் பக்கம் பூரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்க பெரிய டேம் இருக்குதுன்னு. ஆமா, டேம் இருக்குது. அங்க ஒரு பெரிய குளம் இருக்குது, சாமி குளம் இருக்குது, அதுல நிறைய இது இருக்குது. இருந்தாலும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் பண்ணி உங்களோட பாவம் துட்டோ உங்களோட புண்ணியம் துட்டோ பவானி ஒத்த ரூபா கொடுங்க, அவ உங்களுக்கு 10 ரூபா திருப்பி கொடுப்பா. எந்த குறைகளும் இல்லாம நல்லா இருப்பீங்க. இந்த குழந்தைக்கு முதல்ல பேர் வச்சிடலாம். அழுதே இருக்குது, 9 நாள் ஆகுது. பேர் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிஷேகத்துக்கு போகலாம், அதை பத்தி பேசலாம், பார்க்க போகலாம். பேர் வச்சிடலாமா? என்ன பேர்? என்ன செலெக்ஷன் பண்ணிருக்கீங்க? பவானி தானே, என்ன செலெக்ஷன் பண்ணிருக்கீங்க? சரி, கொண்டாங்க.